பொதுவாக மேசராசி இவங்க பொதுவாக பெண்கள் இருக்கும்போது முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் இவங்க பெயரில் சொத்து அமைய வாய்ப்பு உண்டு. எந்த மேசராசிக்காரங்களும் சொத்து உண்டு. நிர்வாக திறமை உள்ள பெண்கள். அப்போ இவங்க அமைப்பே பார்த்திங்கன்னா நிர்வாகம் வரும். நிர்வாகம் சம்மந்தப்பட்டு ஃபேமிலியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், நிர்வாக திறமை, வேலையில் வளர்ச்சி உண்டு. பிஸ்னஸுக்கு இந்த ஆப்ஷன். ஏன்னா உங்கள் ராசியில் சனி என்ற ஒரு கிரகம் நீச்சம் அடையுது. இப்போ சனியும் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி, அவரே 11ஆம் அதிபதி. மேசராசிக்காரங்க பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் சம்பாரிச்சது கொஞ்சம். உங்களுக்கு இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா ஆரம்பத்திலிருந்தே டெவலப் ஆகிற அம்சம் உண்டு. அப்போ மேசராசி பெண்கள் அவங்களில் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும்? பொதுவாக ராசி பலன்லேயே பார்த்திங்கன்னா ஆண் பெண் அவங்களுக்கு ஒரு சில டிஃப்ரென்ஸ் வரும். அதில் இந்த ராசி தத்துவ அடிப்படையில் பலாபலன்களில் சிறு டிஃப்ரென்ஸ் வர வாய்ப்புண்டு. இப்போ பொதுவாக ஜோதிடம் பொதுப்படையாக சொல்லிட்டு வரோம். இன்றைக்கி பெண்களுக்கு ஸ்பெஷலாக இவங்க வாழ்க்கையில் இந்த தொழில் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள், வீட்டு அருகில் இருக்கவங்களோட பழக்க வழக்கங்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் அப்படி இந்த பெண்களுக்கு ஸ்பெஷலாகவே எடுத்துருவோம் அப்படின்னு பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்கள் முக்கிய டிசிஷன் எடுக்க வாய்ப்பு உண்டு. ஓகே, முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது மேசராசி அன்பான பெண்களுக்கு என்னென்ன ஸ்பெஷல். பொதுவாக மேசராசி இவங்க பொதுவாக பெண்கள் இருக்கும்போது முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் இவங்க பெயரில் சொத்து அமைய வாய்ப்புண்டு. எந்த மேசராசிக்காரங்களும் சொத்து உண்டு. நிர்வாக திறமை உள்ள பெண்கள். அப்போ இவங்க அமைப்பே பார்த்திங்கன்னா நிர்வாகம் வரும். நிர்வாகம் சம்மந்தப்பட்டு ஃபேமிலியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், நிர்வாக திறமை உண்டு. இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல இவங்க தலைமை பொறுப்பை தாங்கும் நிலை உண்டு. அப்போ ஃபஸ்ட்டு சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நிர்வாக திறமை, தலைமை பொறுப்பு அப்படி வர ஆரம்பிச்சிடும். இவங்க இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கவனிக்கும். ஃபஸ்ட்டு இவங்க வீட்டில் இருக்கிற எப்போவுமே வீடு கட்டுமான சம்மந்தப்பட்ட பொருட்கள் எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். இந்த இப்போ பெண் பேரில் சொத்து அமைஞ்சிருக்குன்னு வைங்க. சார் வீட்டில் செங்கல், சிமெண்ட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டே அடுக்கி வச்சுருப்பாங்க. இது இவங்களோட தத்துவங்கள். ரைட், ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல இந்த பெண்கள் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு இன்சூரன்ஸ், எல்ஐசி, ஃபிக்ஸடு டெபாசிட் இதன் மூலம் யோகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மேசராசிக்காரங்க வந்தாலே ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அம்மா உங்கள் பேரில் ஒரு ஆர்டி போட்டுக்கோங்க. நல்லா கவனிங்க, ஆர்டி போட்டுக்கோங்க. இன்சூரன்ஸ் இருக்கட்டும், ஃபிக்ஸடு டெபாசிட் போடுங்க, உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். உங்களோட பொருளாதாரத்தை லாக்கர்னு ஒன்று கம்பல்சரி போட்டுக்கணும். லாக்கர் வாங்கி லாக்கரில் வச்சு பயன்படுத்துங்க. வீட்டில் வைக்கிறத விட லாக்கரில் வைக்கலாம். வீட்டில் வச்சாலும் யோகம், லாக்கரில் வச்சா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது ரைட். இதே பெண்களுக்கு சீட்டு போடக்கூடாது.
இந்த வீட்டை தீபாவளி சீட்டு, நகைச்சீட்டு, இதில் இவங்களுக்கு யோகம் குறைவு. நிறையா பெண்கள் பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு மனஸ்தாபம் ஏற்பட்டதில் இந்த மேசராசி பெண்கள் இதாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு சீட்டு போடுற யோகங்கள் குறைவு. அப்போ இந்த இவங்களுக்கு சிறந்த நிர்வாகியாக இருக்கிறனால தலைமை பொறுப்பு இருக்கும். அப்போ இவங்க ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்து மற்றவங்கள வேலை வாங்குகிற திறமை உண்டு. இப்போ இவங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் நாங்கள் வேலைக்கு போனால் பெட்டரா இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா? பொதுவாக மேசராசி தத்துவமே என்ன சொல்லுதுன்னா, சிறந்த நிர்வாகி, மற்றவங்கள இது பண்ணுறது, இது வேலைக்கு போகிறது இரண்டாவது ஆப்ஷன். அப்போ பிஸ்னஸ் பண்ணலாமா? பிஸ்னஸ் உங்கள் பேர்லேயும் பண்ண முடியாது, உங்கள் கணவன் பேரில் போட்டு உங்கள் பேரில் பண்ணணும். அப்போ உங்கள் பேரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. அது உங்கள் பேரில் போடாமல் கணவன் பேரில் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை குடும்ப உறுப்பினர்கள் பேரில். அந்த இது அமைப்பு செட் ஆகலை அப்படின்னா டேரெக்டாக வேலைக்கு போயிடுறது. அப்போ வேலையில் வளர்ச்சி உண்டு, பிஸ்னஸுக்கு இந்த ஆப்ஷன். ஏன்னா உங்கள் ராசியில் சனி என்ற ஒரு கிரகம் நீச்சம் அடையுது. இப்போ சனி உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி, அவரே 11ஆம் அதிபதி. மேசராசிக்காரங்க பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் சம்பாரிச்சது கொஞ்சம் பேர் தாங்க, சொந்தமாக அவங்க பேர்லேயே போட்டு பண்ணி. ஏன்னா 10 10 11க்குரிய நீச்சம் அடைகிற ராசி இது. அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. எப்போவுமே அட்வைஸ் பண்ணுவோம், கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க, அவசரப்பட வேண்டாம். ரைட். இப்போ வேலைக்கு போனால் எப்படி இருக்கும்? வேலை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இவங்க கணக்கு வழக்குகள் பார்ப்பது, கம்ப்யூட்டர் துறை சார்ந்தது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு ஆடிட்டிங் கணக்கு வழக்கு இருக்கும். இது நிறைய பேர்த்து டைப்பிஸ்ட் பழகுவாங்க. மேசராசிக்காரங்க பெண்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும், நாங்கள் டைப்பிங் பழகுறோம், கம்ப்யூட்டர் பழகுறோம். அந்த காலத்தில் ஷார்ட் ஹேண்டுன்னு சொல்லி, இந்த காலத்தில் கிடையாது. பட் உங்களுக்கு புரியாத சொன்ன ஷார்ட் ஹேண்ட்லாம் கற்றுருப்பாங்க. டைப்பிங் பழகி தமிழ், இங்கிலீஷு, இந்த ஹிந்தி வரைக்கெலாம் பழகி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. இது இவங்களோட சிறப்பம்சம். இவங்களுக்கு வண்டி ஓட்டுற ஆசை இருக்கும். பொதுவாகவே வண்டி வாகனம் பெண்கள் நல்லா ஓட்டுவாங்க. இது இந்த பெண்களோட அம்சம் உண்டு. ரைட். இப்போ மேசராசிக்காரங்க சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு எல்லாமே டிலே ஆகுது, எப்போ தான் சார் நல்லது நடக்கும், தாமதமாகவே போயிட்டுருக்கு, ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரைட்னஸ் இல்லை, ஒரு சுறுசுறுப்பு இல்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்தால் ஃபஸ்ட்டு கேட்பேன், திருமணம் ஆயிடுச்சா? திருமணத்துக்கு பின் வளர்ச்சி அடைகிற பெண்களில் இந்த மேசராசிக்காரங்க சிறப்புங்க. அப்போ திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடாத ராசி இந்த மேசராசி. நிறைய பெண்கள் சொல்லுவேன், சார் கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, அந்த வேலை கிடைக்கல, வேலையில் சரிதாக இருக்குது, கடன் இருக்குது, ஒரு குடும்ப சூழ்நிலை சரியில்லை, இப்படிலாம் பல கதைகள் சொல்லுவாங்க. அம்மா ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுமா சரியாக போகும். ஏன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவனே உங்கள் பேரில் தான் சொத்து வாங்குவாங்க. அப்போ கணவன் வந்து உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து வைக்கக்கூடிய அம்சம் உண்டு. கணவரோட பணம் உங்களுக்கு வரும் அப்படின்னு அம்சம் இருக்குது. அப்போ பண வசதி நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த மேசராசிக்கு சிறப்பை திருமணமாக முன்னாடி பார்த்தா கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்தில் இருப்பாங்க.
டக்கு டக்குன்னு டெவலப் ஆகி திருமணத்துக்கு அப்புறம் போயிடுவாங்க. ஆல்ரெடி திருமணத்துக்கு முன்னாடி டெவலப்டாக இருந்தாங்கன்னா திருமணத்துக்கு பின் இன்னும் ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்டு போயிடுவாங்க. ரைட். அப்போ பார்ட்னர்ஷிப் பொதுவாக இவங்களுக்கு செட் ஆகும். பார்ட்னர்ஷிப் மூலம் யோகம், அதன் மூலம் லாபம் உண்டு. கோபம் குறைக்க வேண்டியது, கொஞ்சம் டக்குன்னு கோபம் வந்துடும். இல்லை ராசி நட்சத்திரம்லாம் இருக்குது, அதையும் சொல்லிவிட்டு மற்ற பலன் போகிறேன். நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா அஸ்வின் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சித்தா, ஆன்மீகம், இது சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிற பெண்களாக இருக்கிறவங்க இந்த கன்சீவ் ஆகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். 3-4 மந்த்ஸ். ஏன்னா கன்சீவ் ஆகும்போது கொஞ்சம் மிஸ்கரேஜ் ஆக வாய்ப்புள்ள அம்சம் இது. இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நம்ம தலைமுறையிலே பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவங்களுக்கு மிஸ்கரேஜ் ஆச்சு அப்படிங்கிறது அந்த ஒரு பாயிண்ட். அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே சொத்து சுகங்கள் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. சொத்தின் மேலே ஆசை இருக்கும், அதுவும் உங்கள் மேலே சொத்து வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. கணவன் சம்பாரித்து உங்கள்கிட்ட கொடுப்பார், ஷேரிங் பண்ணிக்குவார். ஜாயிண்ட் அக்கௌண்ட் போடுறது முக்கால் வயசு பேர் பரணி. ஆமாம் சார், ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டிருக்கோம், கணவர் அவர் பிஸ்னஸ்க்கு என் பேரில் போட்டு பண்ணிகிட்ருக்காரு, அவருக்கு ஆடிட்டிங் ப்ராப்ளம் இருக்குது, அவ்வளோ இவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிரும். என் பேரில் சொத்து வாங்கினா நல்லாயிருக்கு, அங்கே தான் தங்கிட்டு இருக்கோம், கணவன் பேரில் வாங்கினா கூட தங்கலை, அப்போ இந்த மாதிரி வந்துடும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு அட்வைஸ் என்ன, கிருத்திகை தன் குடும்பம் கணவன் மனைவியை கரெக்டாக வாழ்ந்து விட்டால் இந்த ஒரு பாயிண்ட் அவங்க மாதிரி ஜெயிச்ச ஆட்களே இல்லைங்க. குடும்பம் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் பண்ணால் அவங்கள மாதிரி கீழே விழுந்தவங்களும் கிடையாது. ஏன்னா இவங்க அஞ்சாம் அதிபதி இங்கே தான் ராசியில் உச்சமடைறது. அப்போ கிருத்திகை தன் மேசத்தில் உச்சமடைகிற ராசி, மேச ராசியில் ஒரு பாதம் தான் இருக்குது. இவங்க பொதுவாக கார்த்திகா, கிருத்திகா இந்த நட்சத்திர பெயர்களோ அந்த அம்சமுள்ள சொல்லுவோம். இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா தன் குடும்ப வாழ்க்கையில் திருப்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று மட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கரெக்டாக அனுபவித்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி கணவனை சூஸ் பண்ணிக்கிட்டா சூப்பராக இருக்கும். திருமணம் ஆகிட்டா அட்ஜஸ்ட் பண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். நிறைய பெண்கள் இந்த அம்சம் உள்ள பெண்கள் வந்தால், அதாவது மற்ற கிரக காம்பினேஷன் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறைவாக இருக்குது, திருமண வாழ்க்கை எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கிருத்திகா, கார்த்திகா அந்த அம்சம் உள்ள பெயர்கள், பெயரும் சரி நட்சத்திரமும் சரி. ஜென்ஸ்லேயே கார்த்திக்கு இதுன்னு சொல்லுவோம். கார்த்திக் அப்படின்னு பேர் வந்தாலே திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிறது. ரைட், அடுத்த பாயிண்ட் போவோம். பொதுவாக நீங்கள் எங்கே சொத்து வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், அதில் என்ன ஆகும்னா நீர்நிலை, தண்ணி போர் போட்டால் தண்ணி வந்தது சார், 20 அடியில் வந்தது, 30 அடியில் வந்தது, அந்த ஏரியாவிலே தண்ணி இல்லைங்கனாங்க, எங்களுக்கு மட்டுங்க 250 அடியில் தண்ணி வந்தது. இப்போ நீர் வளம் உண்டு. அப்போ நீர் வளம் இயற்கையாக இருக்கும். சொகுசான வாகனங்கள் அமைய உண்டு. சொகுசு வாகனங்கள் போகக்கூடிய இதாக இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட வண்டி வாகனங்கள் உண்டு. இவங்க தான் நிறைய திடீர்னு பார்த்திங்கன்னா 5 பேர் உட்கார கார் விட்டு 8 பேர் உட்கார கார் வாங்கிடுவாங்க. இந்த ஸ்கார்பியோ, பொலேரோ மாதிரி, இனோவா மாதிரி வாங்கிடுவாங்க. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியாது, ஆனால் வாங்கியிருப்பாங்க. ஒரு கம்பீரமாக இருக்கிற கார்கள் வாங்கக்கூடிய அந்த பேர் பேர்லேயே அமைப்பும். ஆண் குழந்தை பிறக்கிற யோகம் உண்டு. முதல் குழந்தை ஆண், இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையாக இருக்க வாய்ப்பு உண்டு.
கருக்கலைப்புன்னு சொன்னது ஒரு அந்த நட்சத்திரத்துக்கு பொதுவாக ஆண் குழந்தை இருக்குது. அரசு அரசாங்க நிர்வாக திறமை உள்ள ஆட்களோட தொடர்பு வந்துடும். நிறையா கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணுங்கன்றேன். வேலைக்கு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுங்கள். இவங்க எக்ஸாம் எழுதும் பொழுது அதாவது எழுத்து தேர்வின் மூலம் வெற்றி பெற வாய்ப்புள்ள ஜாதகம். இப்போ பொதுவாகவே இன்டர்வியூ போனால் கூட இவங்க செலக்ட் ஆக மாட்டாங்க. ஒரு எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் இன்டர்வியூ வச்சா ஈஸியாக செலக்ட் ஆகிடுவாங்க. யாருன்னா இந்த மேசராசி பெண்களுக்கு. அப்போ எக்ஸாம் எழுதி எக்ஸாம் மூலம் கம்ப்யூட்டர் துறையில் கொஞ்சம் நிறைய பேர் ஷைன் பண்ணுறது, வண்டி வாகனங்கள் ஓட்டுறது, தைரியம் அதிகமாக இருக்கிறது. இந்த மொபைல் ஷோரூமில் போனாலே நிறையா மொபைல் ஷோரூமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மூன்றாம் இடம் போனாலே தெரியும், இங்கே இந்த வேலை பார்க்குற பெண்களில் பாதி பேர் மேசராசியோ யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க. அது ஈஸியாக முதல்ல ஆட்டோ ஓட்டினாங்க அப்படி ஒருத்தங்க சொன்னாங்க எங்கள் ஊர் பக்கம். அவங்க மேசராசியான்னு கேட்டால் ஆமான்னாங்க. அப்போ இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ரைட். பூர்வீக சொத்து கிடைக்குமா? நிச்சயமாக பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய மேசராசி பெண்கள்னு சொல்லுவோம். நகையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அது பூர்வீகத்திலிருந்து சொத்து வந்துடுங்க. அண்ணன் தம்பி அவங்களே பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த அம்மா உனக்கு ஒரு ஷேரு, நான் நகையாக வச்சுக்கிறேன், சரி பொருளாக வேணான்னா அவன் பையனை படிக்க வச்சிட்றேன், பையனுக்கு நான் பார்த்துக்கிறேன், பையன் பொண்ணுக்கு இப்போ செலவுக்கு நான் பார்த்துக்கிறேன். சீர் சம்மந்தப்பட்ட அதிகமாக வாய்ப்பு உள்ளது. கணவனிடமிருந்து வரும், அண்ணன் தம்பிக்கிட்டேருந்து வரும், தாய் தந்தையரிடம் வரக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு அம்மாவுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலேஷன்ஷிப் இருக்கும், சண்டையும் இருக்கும். அது புரிஞ்சிக்கவே முடியாது. இது சண்டை இருக்கா இல்லை க்ளோஸாக இருக்கோமா புரிந்துக்க முடியாத பெண்கள்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இவங்க தந்தை சம்மந்தப்பட்டதில் மட்டும் அவ்வளோ இவர் கருத்துக்கும் அவர் கருத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். தந்தைக்கு இந்த மேசராசி பெண்கள் செலவு பண்ணுற மாதிரி வந்துடும். அப்பாவுக்கு நான் கையில் காசு கொடுத்தேன், அப்பா செலவுக்கு நான் பார்த்தேன், சொந்த பந்தம் இருந்தும் நான் செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தந்தைக்கு இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் குறைவு, சரியாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு செலவினங்கள் பண்ணுற மாதிரி வந்துடும். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னுரிமை கிடைக்கக்கூடிய ராசிகள் இது. இந்த ராசியில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, அடிக்கடி பயணங்கள் இருக்கும், பயணத்தின் மூலம் வெற்றியும் இருக்கும். எழுத்து சம்மந்தப்பட்டதில் அதிக வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த மாதிரி ராசி சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். பொதுவாக ஒரு முருகர் சம்மந்தப்பட்ட கோயில்கள் இயற்கையாக சென்று வரலாம். தெய்வங்களை முருகர், மலைமேல் சம்மந்தப்பட்டது, ஹில் ஸ்டேஷன் இதெல்லாம் போயிட்டு வந்தாலும் இவங்க ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. பேச்சு வன்மை உண்டு. இவங்க வீட்டு அருகில் பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் வச்சு நடத்த தோணும். ஹோட்டல் சம்மந்தப்பட்டது ஹாபியாக இருக்கும். ஹோட்டல் நடத்தலாம், ஹாஸ்டல் நடத்தலாம், அதன் மூலம் வருமானம் வர இருக்கும். ஒரு சில மேக்கப் சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட் எடுக்கும், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதே கவர்மெண்ட் ஜாப்னா பார்த்திங்களா, இந்த ஃபயர் சர்வீஸில் போகிறது, போலீஸுக்கு டக்குன்னு அப்ளை பண்ணுறது, இந்த ஒரு ஷோரூமில் மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் இருக்காங்க, இல்லை சேல்ஸில் இருக்காங்கன்னா அந்த பெண்களை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் இந்த மேசராசி வர அவங்க அமையும் அப்படி தான் வரும். நான் இதில் மொபைல் ஃபோனை கேட்டால் மோட்டரோலா மொபைல் ஃபோனாக கூட கேட்போம்.
அப்போ அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த மொபைல் ஃபோனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக வாங்குவாங்க இந்த ராசிக்காரங்க. சரி, இப்போ நகைச்சீட்டு இந்த சீட்டெலாம் பார்த்துக்கோங்க. செக்லீஃபில் கையெழுத்து போடக்கூடாது. பொதுவாக செக்லீஃப் நானே மேசராசிக்காரங்களாக இருந்தால் பெண்களாக இருக்கும்போது சொல்லுவேன், கணவனே சொன்னாலும் செக்லீஃப் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்காங்கம்மா, ஜோசியம் பார்த்துட்டு கொடுத்துருக்காங்க, தசாபுத்தி ரீதியாக பார்த்துக்காங்கன்னு. இவங்களுக்கு இந்த ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, ஆரம்பத்திலிருந்தே டெவலப் ஆகிற அம்சம் உண்டு. அப்போ 30 வயதுக்கு மேலே அதிகமாக படிக்கிற அம்சம் இருக்குது, நிறைய படிக்கக்கூடிய அம்சம் வரும். ஹையர் எஜுகேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். என்னதான் ஒரு பிரேக் ஆனாலும் மீண்டும் படிக்கக்கூடிய அம்சம் உள்ள ராசியில் அது மேசராசி. இந்த மாதிரி மேசராசி சொல்லிகிட்டே போகலாம். ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது ஜோதிடம், வாஸ்து, பிரசன்னம் பார்க்கணும் கீழே இருக்கிற அப்பாயின்மெண்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஜோதிட சேனலில் நிறைய பேர் புது புது கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அதையும் இன்க்ளூட் பண்ணி சொல்லிட்டு வரேன். எந்த ஒரு சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெண்கள் ஆண்கள் இருவரும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.